நம புத்தாய நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போவது தாவதேஸ் எனும் தேவ உலகத்தில் தலைவரான அதே போல அங்கே அரசனான சக்கர தேவேந்திரனை பற்றி, அதே போல அவர் அவ்வாறான உயர்ந்த நிலைக்கு போவதற்கு மனித உலகில் இருக்கும் போது செய்த விரதங்களை பற்றியும் தான் சொல்லிக் கொடுக்க போறேன். ஒரு முறை புத்த பகவான் வேசாலி நகரத்தில் இருக்கும் போது அங்கே இருந்த லிச்சவி பெரிய தலைவர் இருந்தார். அவர்தான் மகாலி, லிச்சவி அரசர்களுடைய தளபதி. அவர் புத்த பகவானை காண வந்து பகவானை வணங்கி ஒரு பக்கத்தில் அமர்ந்தார். அமர்ந்து கேட்டார், புத்த பகவானே, நீங்க சக்கர தேவேந்திரனை கண்டு இருக்கிறீங்களா? புத்த பகவான் கூறினார், ஆம் மகாலி, நான் சக்கர தேவேந்திரனை கண்டு இருக்கிறேன். மகாலி கூறினார், மகாலிக்கு இதை புரிந்து கொள்ள முடியாது, அதாவது இதை நம்ப முடியாது. அவர் சொன்னார், அப்படி என்றால் புத்த பகவானே, அவர் சக்கர தேவேந்திரனாக இருக்க முடியாது, அவர் போல வேறு ஒருவராக இருக்கலாம் சொல்லி. புத்த பகவான் கூறினார், மகாலே, நான் சக்கர தேவேந்திரனையும் கண்டு இருக்கிறேன் மட்டும் இல்லை, அவருக்கு சக்கர பதவி கிடைப்பதற்கு மனித உலகில் இருக்கும் போது செய்த 7 விரதங்களை பற்றியும் எனக்கு தெரியும் சொல்லி மொழிந்தார். சாதாரணமாக சம்புத்த நிலையை அடைந்த உன்னதமான மகா முனிவருக்கு இந்த பிரபஞ்சத்தில் மூடிய ஒன்றும் இல்லை. பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்தும் உணர்ந்து கொள்ள பார்ப்பதற்கு ஞானங்கள் தன்னுள்ளே வளர்ந்து இருக்கிறது. அதுதான் சம்புத்த நிலையில் வித்தியாசம். அதை புரிந்து கொள்ள மகாலிக்கு கிடைத்திருக்கவில்லை. பிறகு புத்த பகவான் மொழிந்தார், மகாலி, சக்கர தேவேந்திரன் மனித உலகில் வாழும் போது அவருடைய பெயர் மக. அதனால் இப்போது சக்கர தேவேந்திரனுக்கு இன்னும் ஒரு பெயர் இருக்கு, அதுதான் மகவா. தேவர்கள் அவ்வாறு அழைக்கிறார்கள். அதே போல அவர் மனித உலகில் இருக்கும் போது சக்கச்சங் தானங் தேதி, அதாவது ஒழுங்கப்படுத்தி, அழகான முறைக்கு ஒழுங்கப்படுத்தி அழகாக தானம் கொடுத்தார். ஒழுங்கப்படுத்தி தானம் கொடுத்ததால் சக்கோ என்று ஒரு பெயர் இருக்கிறது என்று புத்த பகவான் மொழிந்தார். அதே போல அவர் மனித உலகில் வாழும் போது எல்லோருக்கும் முன்பே சென்று தானம் கொடுத்தார்.
அதனால் இன்னும் ஒரு பெயர் இருக்கு அவருக்கு, அதுதான் புரிந்தது. அதே போல அவர் தேவர்களுக்கு அதிபர். அதனால் இன்னும் ஒரு பெயர் இருக்கிறது, அதுதான் தேவானமிந்த. பாருங்க, புத்த பகவானுக்கு இந்த தேவர்களை பற்றி இருக்கும் அறிவு சாதாரணவர்களுக்கு இல்லை, சாதாரண துறவிகளுக்கும் இல்லை, ரிஷிகளுக்கும் இல்லை. பிறகு புத்த பகவான் மொழிந்தார், மகாலி, சக்கர தேவேந்திரன் மனித உலகில் இருக்கும் போது வீடு வாசல்களை தானமாக வழங்கினார். அதனால் அவருக்கு இன்னும் ஒரு பெயர் இருக்கு, அதுதான் வாசவ. 1000 விஷயங்களை பற்றி ஒரு கணக்கில் புரிந்து கொள்ள முடியும் ஒருவர். அதனால் அவருக்கு இன்னும் ஒரு பெயர் இருக்கு, அதுதான் சஹசக்கோ. திருமணம் முடித்து இருக்கிறதோ சுஜா என்றொரு அசுர கன்னிகை. அதனால் அவருக்கு இன்னும் ஒரு பெயர் இருக்கிறது, அதுதான் சுஜாம்பதி என்று மொழிந்து புத்த பகவான் மொழிந்தார். மகாலி, சக்கரதேவேந்திரன் மனித உலகில் இருக்கும் போது 7 விரதங்கள் பின்பற்றதால் மரணத்துக்கு பிறகு தாவதேச எனும் தேவ உலகத்தில் தளபதி தேவராக அல்லது தேவ அரசனாக பிறந்தார் சொல்லி. அதில் அர்த்தம் தான் அந்த 7 விரதங்கள் பின்பற்றுவதன் மூலம் ஈட்டிய புண்ணியங்கள் மூலம் தான் அந்த தேவ அரச பதவி கிடைத்தது. அந்த 7 விரதங்கள் முதலாவது, சக்ர தேவேந்திரன் மனித உலகில் வாழும் போது இவ்வாறு சிந்தித்தார்: நான் வாழ்க்கை முடியும் வரை என்னுடைய பெற்றோர்களுக்கு உபசரிக்கிறேன் என்று ஒரு விரதத்தினை அனுஷ்டித்தார், அதை பின்பற்றினார். இரண்டாவது தான், நான் உயிர் வாழும் வரை குடும்பத்தில் மூத்தவர்களை பூஜிக்கிறேன், கௌரவம் செலுத்துகிறேன் சொல்லி அந்த விரதத்தினையும் பின்பற்றினார். அதே போல மூன்றாவது தான், புறங் பேச மாட்டேன் என்று மூன்றாவது விரதத்தினையும் அனுஷ்டித்து பின்பற்றினார். நான்காவது, கெட்ட வார்த்தைகளினால் நான் ஏனையவர்களை பேச மாட்டேன் என்று அந்த விரதத்தினையும் அனுஷ்டித்து பின்பற்றினார். அவர் இன்னும் ஒரு விரதம், தானம் கொடுக்க நான் தயாராகி இருக்கிறேன், அதே போல கைகளை கழுவி கொண்டு இருக்கிறேன் தானம் கொடுக்க, ஏனையவர்கள் வந்து என்னிடம் கேட்பதற்கு தகுதியானவர் ஆவேன். லோபத்தன்மை கைவிட்டு தானம் கொடுக்க தயாராகி இருக்கிறேன். தானம் ஒழுங்கப்படுத்தி ஒழுங்கப்படுத்தி தானம் கொடுக்க தயாராகி இருக்கிறேன் சொல்லி அந்த விரதத்தினையும் பின்பற்றினார். அதே போல அவர் பின்பற்றினார் இன்னும் ஒரு விரதம், அதுதான் நான் உண்மையான வார்த்தைகள் மட்டும் பேசுகிறேன் என்று இன்னும் ஒரு விரதம். அதே போல நான் குரோதம் பாராட்ட மாட்டேன், கோபம் கொள்ள மாட்டேன். தற்செயலாகவும் மனதுக்கு கோபம் வந்தால் அந்த இடத்திலேயே அதை அப்புறப்படுத்துவேன் என்று அந்த விரதத்தினையும் பின்பற்றினார். அப்போது எவ்வளவு விரதங்கள் வரும்? அதுதான் பெற்றோர்களை உபசரிக்கிறேன் ஒன்று, என்று மூத்தவர்களை பூஜிக்கிறேன், கௌரவிக்கிறேன், அதே போல புறங்கூறாமல் இருக்கிறேன், கெட்ட வார்த்தைகளினால் பேசாமல் இருக்கிறேன். ஐந்தாவதாக தானம், அதே போல ஆறாவதாக உண்மையான வார்த்தைகள் பாவித்தல், ஏழாவதாக கோபத்திலிருந்து விலகி வாழ்தல். இவ்வாறு 7 விரதங்களை அனுஷ்டித்து வாழ்க்கை முடியும் வரை அவற்றினை பின்பற்றி அந்த புண்ணியத்தால் தான் மக எனும் இளைஞன், மக எனும் மனிதன் மரணத்துக்கு பிறகு தாவதீஸ் எனும் தெய்வ உலகத்தில் தெய்வ அரசனாக பிறந்தார் என்று புத்த பகவான் மொழிந்தார். இப்போது உங்களுக்கும் புரிந்து கொள்ளலாம், இந்த தேவர்களாக பிறப்பது சும்மா இருந்து அல்ல. வீட்டு வேலைகள், தொழில்கள் செய்து கொண்டிருந்து சும்மா இருந்து இதை பெற்றுக்கொள்ள முடியாது. அவற்றை செய்ய வேண்டும். செய்யும் இடத்தில் புண்ணியம் சேகரித்துக் கொள்ள வேண்டும். புண்ணியம் சேரும் இவ்வாறான விரதங்களை பின்பற்ற வேண்டும். அவ்வாறான 5 விரதங்கள் தான் புத்த பகவான் இல்லறவர்களுக்கு கொடுத்திருக்கும் பஞ்சசீலத்தில் இருக்கிறது. அவற்றினை பின்பற்றினாலும் ஸ்வர்க்கங்களுக்கு போகலாம். அதே போல உங்களுக்கு இப்போது இந்த 7 விரதங்களை பற்றியும் அறிவு இருக்கிறது. இவற்றினை பின்பற்றி தேவர்களுடையும் அரசர்களாக பிறக்க நீங்க அனைவருக்கும் வாய்ப்பு கிடைப்பதாக. நமோ புத்தாய.